Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரத்துக்கு திருப்போம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்கிற இந்த அற்புதமான சத்தியத்தை பார்த்து வருகிறோம். நிறைய பேருக்கு பிள்ளைகள்ன்றதே அவங்களுக்கு பெரிய இதாக இருக்குது, அதே சந்தேகமாக இருக்குது. அதனால தான் முதல்ல பிள்ளைன்றதை நம்ம வேத வசனத்தை கொண்டு நிரூபித்து காண்பிக்க வேண்டியதாக இருக்கிறது. மூன்று பெரிய ஆதாரங்களை தர்றார். முதலாவது ஆதாரம் பதினாலாம் வசனம், அதான் பார்த்தோம். எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அப்ப பிள்ளைகள் யாரு? தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள். ரெண்டாவது ஆதாரம் பதினைந்தாம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? திரும்பவும் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அப்ப அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி உங்களுக்குள்ள இருக்கா? அது ரெண்டாவது ஆதாரம். மூன்றாவது ஆதாரம் எல்லாவற்றை காட்டிலும் மிகவும் வலுவான ஆதாரம். அது என்ன? பதினாறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட். நாம் பிள்ளைகள் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நமக்குள்ளாக ஒரு சாட்சி இருந்து கொண்டே இருக்குது, ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்குது. என்னன்னு? நாம் தேவனுடைய பிள்ளைகள்னு. அப்பா பிதாவேன்னு கூப்பிடும்போது நாம் என்ன சொல்றோம்? நான் பிள்ளை, நான் பிள்ளை, அவர் அப்பான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அப்பா பிதாவேன்றதுக்கு அதான் அர்த்தம். நான் பிள்ளை பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அது ஓகே, அது ஒரு விதத்தில் கரெக்ட் தான். ஆனால் நான் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதிலா அவர் என்ன பண்றாரு? நீ பிள்ளை பிள்ளைன்றாரு. அடுத்த ஸ்டெப்பு. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சத்தியம் பாருங்க. புராட்டஸ்டன்ட் இயக்கம் ஆரம்பித்த பிறகு, சீர்திருத்த இயக்கம் வந்த பிறகு, மார்ட்டின் லூத்தருடைய காலத்துக்கு பிறகு இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகித்தது சபையினுடைய எழுச்சியிலே. இந்த போதனை பதினாலு முதல் பதினேழு வசனங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகித்தது. என்ன ஏன்னு சொன்னா, அன்றைக்கு வரை புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தம் வர்ற வரைக்கும் இந்த பிள்ளைகள் என்கிற நிச்சயத்தை யாரும் போதிக்கவில்லை. ஆனா இவருடைய போதனை என்ன பண்ணுச்சு? நீ அப்பா அப்பான்னு கூப்பிடுறது மட்டும் இல்லை, அவர் உன்னை பிள்ளை பிள்ளைன்னு கூப்பிட்டு இருக்கிறாருங்கிறதை எடுத்து காண்பிக்க ஆரம்பித்தது. அப்படி ஆரம்பித்ததுல ஒரு பெரிய எழுச்சியும் மகிழ்ச்சியும் மக்கள் மத்தியில் உண்டாகி ஜனங்கள் ஆண்டவரை நேசிக்க ஆரம்பித்தார்கள், பின்பற்ற ஆரம்பித்தார்கள். அதனால தான் இது வந்து கிறிஸ்தவத்தின் மாபெரும் போதனைகளில் ஒன்றாக இருக்குது. இந்த பதினாறாம் வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆதாரம். நான் கூப்பிடுறது மட்டும் இல்லை அப்பான்னு, அவர் என்ன பிள்ளைன்னு கூப்பிடுறாருங்கிற ஆதாரம் இங்கே இருக்குது. ஆகவே இது ரொம்ப முக்கியமான ஒரு வசனமாக இருக்கிறது.
சரி, இப்போ இந்த வசனத்தையே பார்ப்போம் கொஞ்சம். பதினாறாம் வசனம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். இந்த சாட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே இது பல குழப்பங்களுக்கு வழிவகுக்கிறது. பாருங்க, எதையா ஒன்று வேதம் சொல்ல போய் கடைசியில் அதை வச்சு குழப்பி தான் தள்ளுறாங்க நிறைய பேர். ஆவியானவர் எனக்குள்ள இருந்து சாட்சி கொடுக்குறாருன்னு சொன்ன உடனே சிலர் என்ன பண்ணிட்டாங்க, சாட்சி கொடுக்குறாருன்னா அவர் என்ன எடுத்துட்டு பேசுறாரு. எப்படி பேசுறாரு? ஆடிபிளா பேசுறாரு, என் காதுல கேட்கக்கூடிய அளவுக்கு அவர் பேசுகிறார். இங்கே சொல்லியிருக்கிறது அப்படி சொல்லல, என்னுடைய ஆவிக்குள்ள இருந்து கொண்டு ஆவியானவர் என்னுடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்க உள்ள நடக்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்குது. ஆனா இவங்க என்ன சொல்லிடுறாங்க, நிறைய பேர் இதை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, ஆவியானவர் பேசுறாரு. எப்படி பேசுறாருன்னா ஆடிபிளா பேசுறாருங்கிற விதத்தில் போயிடுறாங்க. எனக்கு ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி கேள்விப்பட்டேன். பல வருஷத்துக்கு முன்னால் ஒரு பெரிய போதகர் இடத்துல ஒரு பெண்ணை கொண்டு வந்தாங்களாம் பாருங்க. மென்டல் அசைலத்திலேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க, மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து. நல்ல ஒரு ஆவிக்குரிய சபையை சேர்ந்த பெண்ணு தான், ஆனால் மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, கொண்டு வந்துருக்கிறாங்க. இந்த பிரசங்கியார் அதுக்கு ஜெபம் பண்ணணும்னு போயிருக்காரு. ஜெபம் பண்ணலான்னு அன்றைக்கி ஒரு நாள் பர்மிஷன் வாங்கி கொண்டு வந்துருக்கிறாங்க. பிரசங்கியார் ஜெபம் பண்ணலான்னு கையை வச்சு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சப்ப ஆண்டவர் சொன்னாரு, ஜெபம் பண்ணாத, முதல்ல பேசு அந்த பெண்ணோட. என்ன, ஏன்னா அந்த பெண்ணுடைய பிரச்சனை என்னன்னா, ஆண்டவர் வந்து சத்தமாக பேசணும், ஊரறிய பேசணும், என்கிட்ட பேசினா எல்லாருக்கும் கேட்குற மாதிரி பேசணும், பர்டிகுலராக என் காதில் விழுற மாதிரி பேசணும். ஆண்டவர் அப்படி பேசுறது இல்லை பாருங்கள், சாதாரணமாக பேச முடியாதுன்னு சொல்ல. அவர் பேசினாருன்னா பூமி மேலே அது கட்டணம் கட்டணம்லாம் விழுந்துடும். பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன்னு கேட்டால் பரவாயில்ல, பக்கத்து ஊருக்காரனுக்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிடும். என்ன சொன்னாங்க, சாம் செல்லதுரை என்னுடைய பிள்ளை என்ன இங்கேருந்து மதுரை வரைக்கும் அதிரும். அதனால தான் பேசுறது, அதனால தான் அப்படிலாம் பேசுறது இல்லை. அவர் அங்கேருந்து ஒரு ஒரு சத்தம் கொடுத்துட்டு இருந்தாருன்னா என்ன ஆகுறது பாருங்க. அதனால தான் அவர் என்ன பண்றாரு, உள்ள பேசுகிறார். அதுதான் இங்க சொல்லியிருக்குது, ஆவியுடனே கூட சாட்சி இடுகிறார்னு சொல்லியிருக்குது. இந்த அம்மா என்ன பண்ணிருக்குது, கர்த்தர் என்னோட சத்தமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக உபவாசம் கிடக்கிறது. பேசலன்னா விடுறது இல்லை, நான் பேசாம நான் சாப்பிட மாட்டேனாக்கும், பேசாம நான் இது பண்ண மாட்டேனாக்கும், மற்றவங்களோட அங்கே அந்த கூட்டத்துங்களுக்கு போகிறது, ஜெபம் பண்ணுறது, இதுக்காக இப்போ உபவாசம் கிடக்கிறது, இந்த மாதிரி இருந்து பைத்தியம் பிடிச்சிருச்சு. பிடிச்சி மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்தாச்சு. இப்போ அந்த போதகர் கேட்டாராம், ஏம்மா ஒன்று கேட்குறேன் ஒன்று, இனிமே இந்த மாதிரி கர்த்தர் என்னோட இப்படி சத்தமாக பேசணுன்ற அந்த கோரிக்கையை நீ விடுவியா? விட்டாதான் உனக்கு ஜெபம் பண்ணுவேன், அப்போ தான் நீ சுகமாகும். சும்மா ஜெபம் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்தீங்கன்னா நான் பண்ண மாட்டேன். அதை நிறுத்து முதல்ல. இப்படி தான் பேசணும் அப்படி தான் பேசணும்னு கர்த்தருக்கு சொல்கிறத நீ நிறுத்து. கர்த்தர் உனக்குள்ளே இருக்கிறார், உனக்குள்ளே பேசுவார், அதை முதல்ல தெரிஞ்சுக்க. இப்படி கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சரின்னுச்சான். சரின்னு சொல்லி அன்றைக்கி ஜெபம் பண்ணி நான் வாசித்தப்போ அந்த புக்கை அது இருபத்தஞ்சி வருஷம் அதை பண்ணி அந்த இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் அந்த நல்லா தான் இருக்குதா, வீட்டில் தான் இருக்குது அந்த அம்மா. இப்படி நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்காங்க பாருங்க. எல்லாரும் மென்டல் ஹாஸ்பிட்டலில் இல்லை, நிறைய பேர் வீட்டில் சகிச்சு அவங்கள வச்சிருக்கிறாங்க. ஆனால் நிறைய கிறிஸ்தவ சிலர்லாம் மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டியவர்கள், பொறுமையாக வீட்டார் வச்சிருக்கிறாங்க, சரி கடந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு. ஏன்னா இவங்களுடைய இம்சை தாங்க முடியல. ஏன்னா சில பைத்தியக்காரத்தனங்கள் இருக்குது இவங்கள்ட்ட. சில காரியங்களை தப்பாக நம்பி இதை இதை பின்னால் பின்பற்றி இது மாதிரி சில காரியங்கள் பின்னால் போய் புத்தி பேதலிச்சு போன ஒரு நிலையில் சிலர்லாம் இருக்கிறாங்க. கிறிஸ்தவம் என்கிறது இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் அல்ல, இது ஒரு ஞானமான ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இதில் பைத்தியக்காரத்தனம் எதுவும் கிடையாது. கர்த்தர் உங்களோட பேசினார்னா பைத்தியம் பிடிக்காதுங்க. பைத்தியக்காரனு கூட பைத்தியம் தெளிஞ்சிரும் கர்த்தர் பேசினார்னா. பைத்தியம் பிடிச்சவனோட கர்த்தர் பேசினார்னா அவனுடைய பயம் நீங்கும். ஏன்னா கர்த்தர் சொல்வார், நான் உன் கூட இருக்கிறேன், நீ என் பிள்ளை, நீ பயப்படாத, நான் உனக்கு எல்லாத்தையும் செய்கிறேன்னு சொல்வார். அப்புறம் எப்படி பைத்தியம் பிடிக்கும் அவனுக்கு? பிடிச்சவனு கூட தெளிஞ்சிரும் பைத்தியம். நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை காப்பாற்றுவேன், நான் உன்னை ஆதரிப்பேன், நான் உனக்கு அற்புதம் செய்வேன்னு சொன்னார்னா பைத்தியம் பிடிச்சாலும் கூட தெளிஞ்சிரும் பாருங்க. அப்ப இதுல பைத்தியகாரத்தனத்துக்கு இடமே கிடையாது. ஆகவே இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆவியானவர் நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி இடுகிறார்னா எப்பவும் போல தப்பான டைரக்ஷன்ல போயிடக்கூடாது. பதினாலாம் வசனத்துலயும் அதான் பிரச்சனை பாருங்க. ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் உடனே தீர்க்க தரிசனம், தரிசனம், சொப்பனம், தேவதூதர் அது இதுன்னு போயிடுறது. எடுத்த உடனேயே அப்படி தாவக்கூடாது பாருங்க. அப்படிதான் ஆவியானவர் நடத்துறாருன்னு கிடையாது. அது எப்போ யாருக்கும் நடக்கிற ஒன்று, எப்போது நடக்கிற ஒன்றை பற்றி நாம் பேசிட்டு இருக்கிறோம். அப்போ அப்போ ஆவியுடனே கூட அவர் சாட்சி இடுகிறார். அப்ப இதுல இந்த மாதிரி தப்பான டைரக்ஷன்ல போறதுக்கு இடமே கிடையாது. நம்ம எல்லாம் வசனத்தின் அடிப்படையில் எல்லாத்தையும் நம்புகிறோம். வசனத்தின் அடிப்படையில் போகும்போது வசனத்தை கரெக்டாக புரிந்து வைத்திருக்கும் போது அங்கே பைத்தியக்காரத்தனத்துக்கு இடமே கிடையாது பாருங்க. இப்போ இன்னொரு காரியம் சொல்றேன். நிறைய பேர் சபைகளில் இந்த எக்ஸ்பீரியன்சஸ், அனுபவங்கள், அபூர்வமான அனுபவங்களுக்கு ரொம்ப இடம் கொடுக்கிறார்கள். அதை ரொம்ப பிரதானமாக நினைக்கிறாங்க. வசனத்தை காட்டிலும் ரொம்ப பிரதானமாக நினைக்கிறாங்க. அந்த காலத்தில் பாருங்க, எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு கன்வென்ஷன் நடந்துட்டு இருந்தது. அதில் பெரிய பெரிய பிரசங்கியாரெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க இதே பட்டணத்தில். நல்ல ஊரில் இருக்க அவ்வளோ பெரிய பிரசங்கியாரெல்லாம் வந்திருக்காங்க, இந்தியா முழுக்க இருந்து எல்லாம் வந்திருக்காங்க, நல்ல போதகரெல்லாம். ஆனால் அந்த காலத்தில் பாருங்கள், இந்த வசனத்தை பிரசங்கம் பண்ணணும், அந்த வசனத்தை விரும்பணுன்றத ட்ரெண்ட் இல்லை பாருங்கள். ஜனங்க மத்தியிலையும் இல்லை, பிரசங்கியார் மத்தியும் இல்லை இல்லை. அதனால் கன்வென்ஷன்னா காலைல ஏழு மணிக்கு பைபிள் ஸ்டடி, ஒம்பது மணிக்கு காலை கூட்டம், சாயங்காலம் ஆறரை மணிக்கு ஒரு கூட்டம், மத்தியானம் ஒரு கூட்டம், அப்படிலாம் நிறைய இருக்கும். அஞ்சு மணிக்கு ஜெபம் அப்படிலாம் இருக்கும். இந்த ஏழு மணிக்கு பைபிள் ஸ்டடியில் தான் சிறந்த பைபிள் பிரசங்கியாரை விடுவாங்க. அப்போ யாரும் வரமாட்டாங்க, ஐம்பது பேர் தான் இருப்பாங்க. யாரும் வராத நேரத்தில் உலகத்திலே சிறந்த பைபிள் பிரசங்கியார் எடுத்தால் விடுவாங்க. அவர் பாவம் பைபிள் வச்சுட்டு அந்த ஐம்பது பேருக்கு ஏதாவது ஓதிட்டு இருப்பார் பாவம். நல்ல பிரசங்கம் பண்ணக்கூடியவர். சாயங்காலம் யாருன்னா யாராவது ஒருத்தர் ரொம்ப என்டர்டெய்னிங்காக பேசக்கூடிய ஆளை விடுவாங்க. ஏன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வருவாங்க சாயந்தரம். இப்படி சாயங்கால கூட்டத்தில் பேச வந்த ஒரு பெரிய போதகர், அவர் கூட ஒருத்தரை கூப்பிட்டு வந்தார். எனக்கு ஞாபகம் இருக்கு. அவர் ஒரு மனம் திருந்திய மந்திரவாதியான். அவரை கொண்டு வந்தார். அவர் திருத்த வேண்டியது ரொம்ப இருந்தது.
இருந்தாலும் அப்பதான் அவர் திருந்திருக்கார் லேசா. கூப்பிட்டு வந்திருந்தாங்க. கூப்பிட்டு வந்து அவர் சொன்னார், ஐயா இவர் மனம் திருந்திய மந்திரவாதி, இவரை கொஞ்சம், இவர் அருமையான சாட்சி, இது எப்படி ரட்சிக்கப்பட்டாருன்னு இவரை கொஞ்சம் விடுங்களேன் அப்படின்னு பாஸ்டர் என்ன பண்ணார், சரி சாட்சி சொல்ல விட்டார். விட்ட உடனே இவர் சொல்கிறாரு, சுடுகாட்டுக்கு போன மண்டையோட எடுத்தேன், ஐயா எடுத்தேன், அதை எடுத்தேன், இப்படி பண்ணு, இங்கேருந்து இப்படி ஆட்டினா அங்கே அப்படி ஆடுமாக்கும் அதெல்லாம் சொல்கிறாரு. எல்லாம் சாட்சியெல்லாம் சொன்னார், நல்லா ஞாபகம் இருக்குது. ஜனங்கள்லாம் ஆன்னு உட்காந்து கேட்குறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கூட்டம் டபுள் ஆயிடுச்சு. ஊரில் எல்லாருக்கும் போய் சொல்லி மந்திரவாதி ஒருத்தர் வந்திருக்காரு வான்னு சொல்லி மீதி கிறிஸ்தவங்கெல்லாம் கூட்டிட்டாங்க. என்ன பாருங்க, ஒரு வசனத்தையும் பேசல அவர், ஒன்றும் பேசல. அவருடைய சாகசங்களை தான் பேசினார். அவர் மந்திரவாதியாக இருந்தப்போ எப்படிப்பட்ட பெரிய பெரிய காரியங்கள்லாம் பண்ணாருன்றதை பற்றி பேசினார். எனக்கு அப்போ நான் சின்ன பையன் பாருங்க, ஆனால் எனக்கு விஷயம் தெரியுதானா அப்போவே எனக்கு வந்து இதில் ஏதோ பெரிய தப்பு நடக்குதுன்னு தெரியுது. அடுத்த நாள் பெரிய கூட்டம் கூடிடுச்சு. அது அடுத்த நாள் இன்னொரு பிரசங்கியார் பிரசங்கிக்க வேண்டியவர். கடைசியில் ஜனங்க ப்ரெஷர் பண்ணதில், ஏங்க அவர் வருவார் பேசுவார்னு தான் இவ்வளோ பேர் கூட்டம் வந்திருக்காங்கன்னு உடனே சரி பாஸ்டர் சரி நீங்களே பேசி தொலைங்கன்னு திருப்பியும் அவரே விட்டார். திருப்பியும் அவரே எந்திரிச்சு பேசினார் பாருங்க. இன்னும் கதைகளை சொல்றாரு. ஒரு வசனம் அவருக்கும் வசனம் தெரியாது பாருங்க. அவர் ஒரு மந்திரவாதி, இப்போதான் ரட்சிக்கப்பட்டிருக்காரு. அவர் இன்னும் பைபிளே படிக்கல, அவர் இன்னும் எந்த சபைக்கும் போல போதனையை தெரிஞ்சுக்கல. இப்போதான் ஏதோ ஆண்டவர்கிட்ட வந்திருக்கிறாரு. அவரை பிரசங்கம் பண்ண விட்டு கடைசியில் அந்த நாலு நாளும் அவர் தான் பிரசங்கம் பண்ணார் பாருங்க. முதல் நாளை தவிர மீதி நாளும் அவர் தான் பிரசங்கம் பண்ணார். போய் எனக்கு அது அப்போவே தெரியுது இது பெரிய தப்புன்னு. கடைசியில் அவர் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார் அவர். ஏன்னா அதுக்கு பொறுப்பு வந்து இந்த பிரசங்கியார்களே. ஏன்னு சொன்னால் அவர் என்ன பண்ணிருக்கணும், கோயிலில் கொண்டாந்து உட்கார வச்சு பிரசங்கங்கள் நான் எங்கிட்ட வந்து அதான் பண்ணியிருப்பேன். சரி வாங்க, ரொம்ப சந்தோஷம், ரட்சிக்கப்பட்டீங்களா மந்திரவாதியா, உட்காருங்க, எல்லாரோடையும் உட்காருங்க, பிரசங்கம் கேளுங்க, சில வருஷங்கள் கேளுங்க, அப்புறம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு போய் எங்கேயாவது ஊழியம் செய்யுங்க, பிரசங்கம் பண்ணுங்க நல்லா தாராளமாக, யாரும் வேணான்னு இல்லை சொல்லலை. முதல்ல பைபிள்லேருந்து நான் பிரசங்கம் பண்ணுறதை கவனிங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவரை பிரசங்கம் பண்ண விட்டோன்னா அவருக்கு ஒரு கொள்கை வந்துருச்சு. இப்போ நான் வந்து கன்வென்ஷன் பிரசங்கியார், நான் வந்து சாதாரண சபைக்கெல்லாம் போய் உட்காந்துருக்க முடியாது, ஆகவே நான் போனேன்னா பிரசங்கம் பண்ண தான் போவேன், இல்லைன்னா கோயிலுக்கு போக மாட்டேன்னு அந்த மாதிரி ஒரு கொள்கை எடுத்துக்கிட்டு அப்புறம் இங்கே அவர் பிரசங்கம் கேட்கறது கேட்கறதே கிடையாது, வெறும் பிரசங்கம் தான் பண்ணுறது. ஆனால் ஒன்றுமே தெரியாது இவருக்கு, ஒன்றுமே தெரியாது. அந்த கதையே சொல்லி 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 அந்த கதை பழசாகி கடைசியில் ஆளும் போச்சு, அவ்வளோதான். அவருடைய ஆவிக்குரிய ஜீவியும் போச்சு, முன்னேற்றமும் போச்சு. அவராது ரட்சிக்கப்பட்டிருக்காரு, இன்னும் கொஞ்சம் நல்லா பைபிள் அறிஞ்சு நல்லா ஒரு பிரசங்கியாராக வந்திருக்கலாம், வர முடியாதுன்னு சொல்லலை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுக்காம ஆள் ஆளாக்கிட்டாங்க. ஏன்னா அவருடைய நல்ல ஒரு கொஞ்சம் நல்லா பேசுகிறாரு, கதையெல்லாம் சொல்கிறாருன்னு ஒன்று அவரை தூக்கி மேடையில் உட்கார வச்சு அவர் மேடையில் பேச உடனே விட்ட உடனே அவருக்கு வந்து தலை சுற்றி போச்சு பாவம். அவர் வந்து அதுக்கு கீழே இறங்கி வர மாட்டேன்ட்டார். அதுக்கப்புறம் எல்லா பிரசங்கியாரோட நான் எவ்வளோ தே என்ன என்ன பார்க்க தான் கூட்டம் வருதாக்கும், எனக்காக தான் எல்லாம் என் கதையக்காக தான் வர்றாங்களாக்குன்ற ஒரு எண்ணம் வந்து அப்படியே போச்சு பாருங்க. இப்படி சபைகளில் இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் இருக்கு பாருங்க, தப்பு அது. அப்ப பாருங்க, அனுபவங்களை நம்பி நம்ம போகக்கூடாது. ஆவியானவர் பேசுறாரு, ஆவியானவர் நடத்துறாருன்னு உடனே அதை தப்பான டைரக்ஷன்ல கொண்டு போற வழக்கத்தை விட வேண்டும். ஆவியானவர் பேசுறாருன்ற உடனே ஏதாவது ஒன்று அபூர்வமான காரியங்களை யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஆவியானவர் எப்படி பேசுறாரு, எப்படி நடத்துறாரு என்பது குறித்தெல்லாம் தான் விளக்கி நான் சொல்லி கொண்டு வருகிறேன். சரி, அப்ப ஒன்னு யோவான் திருப்போம். ஒன்னு யோவான் ஐந்து ஒன்பதாம் வசனம். நான் மனுஷருடைய சாட்சியை ஏற்றுக்கொண்டால் அதை பார்க்கலும் தேவனுடைய சாட்சி. என்னத்தை பற்றி பேசியிருக்கிறோம்? ஆவியானவர் நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சியிடுகிறார். உள்ள இருந்துகிட்டு என்ன பண்றாரா? சாட்சியிடுறார். என்னன்னு சாட்சியிடுகிறார்? நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி சாட்சியிடுறார். இப்ப அந்த சாட்சியை பற்றி வாசிப்போம் பாருங்க. நாம் மனுஷருடைய சாட்சியை ஏற்றுக்கொண்டால் அதை பார்க்கலும் தேவனுடைய சாட்சி அதிகமாக இருக்கிறது. மனுஷர் சொல்றதை நம்புறோம் இல்லையா? மனுஷர் சொல்றத நம்புறோம். தினந்தோறும் என்ன பண்றாங்க வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, காலைல எந்திரிச்சோன்னா சட்டையை மாட்டுறதுக்குள்ள டிவியை போட்டு பார்க்குறான், என்ன வெதர் இன்னைக்குன்னு. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி சட்டை மாட்டிட்டு போகணும். ஸ்வெட்டர் தேவையா, பெரிய கோட்டு தேவையா, ஸ்கார்ஃப் தேவையா, என்ன தேவை, என்ன ரொம்ப குளிராக இருக்கும், சில நேரத்தில் ரொம்ப வெயிலாக இருக்கும். அதனால் டிவியை பார்த்து முதல்ல டெம்பரேச்சரை தான் காலைல கேட்பான், என்னன்னு, என்ன ப்ரெடிக்ஷன் இன்னைக்கு. அங்கே கொஞ்சம் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. அதில் இப்போ என்ன ப்ரெடிக்ஷனு கேட்டு அதுக்கேற்றபடி அவங்க போகிறாங்க பாருங்கள். அப்போ மனுஷர் சாட்சியை எல்லாம் அவ்வளோ பெருசாக நம்புகிறாங்க. மனுஷர் சொன்னது அப்படியே நடக்கும்னு நம்புகிறாங்க. ஆனால் தேவனுடைய சாட்சி அதை பார்க்கலும் பெரிதாய் இருக்கிறது. தேவன் ஒன்று உள்ள இருந்து சாட்சியிட்டு கொண்டிருக்கிறார் பாருங்க. தேவன் தமது குமாரனை குறித்து கொடுத்த சாட்சி இதுவே. குமாரனை குறித்து உள்ள சாட்சி சொல்றாராம் பாருங்க. தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் அந்த சாட்சி தனக்குள்ளே கொண்டிருக்கிறான். தேவனை விசுவாசியாதவனோ தேவன் தம்முடைய குமாரனை குறித்து கொடுத்த சாட்சியை விசுவாசியாதனால் அவரை பொய்யராக்குகிறான். தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசம் வைத்திருக்கிறவன், எத்தனை பேர் விசுவாசம் வச்சிருக்கீங்க? தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசம் வைத்திருக்கிறவன் அந்த சாட்சி தனக்குள்ளே கொண்டிருக்கிறான். அப்ப நீங்க விசுவாசம் வச்சிருக்கிறீங்கன்னா இயேசு தேவனுடைய குமாரன், அதை குறித்த சாட்சி எங்க இருக்குதான்? இன்பில்ட்டா உங்களுக்குள்ளேயே இருக்கு. எப்படி தெரியும் அவர் தேவனுடைய குமாரன்? எப்படி தெரியும்? உங்களுக்குள்ளேயே ஒரு சாட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அவர் தேவனுடைய குமாரன் தான் என்று சொல்லி சாட்சி இருந்து கொண்டே இருக்கிறது. தேவனை விசுவாசியாதவனும் தேவன் தம்முடைய குமாரனை குறித்து கொடுத்த சாட்சியை விசுவாசியாதனால் அவரை பொய்யராக்குகிறான். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். பாருங்க, உள்ள ஒரு சாட்சி இருக்குது. அந்த சாட்சி என்னெல்லாம் சொல்லுது பாருங்க. ஒன்னு, இயேசு தேவனுடைய குமாரன் சாட்சி சொல்லுது. இன்னொன்னு, எனக்குள்ள நித்திய ஜீவன் இருக்கிறது என்பதை அது சாட்சியாக சொல்லுகிறது. உள்ள இருந்து சொல்லிட்டே இருக்குதான். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாயிருக்கவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாயிருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன். இதுல முக்கியமான வார்த்தை இந்த அறியவும் என்கிற வார்த்தை. எல்லாம் சொல்லுங்க, அறியவும். எதுக்கு எழுதியிருக்கிறேன்றாரு? எதுக்கு இதெல்லாம் எழுதுறேன்றாரு? எதுக்கு இந்த சாட்சி, உங்களுக்குள்ளா இருக்கிற சாட்சியை பற்றி எழுதுறேன்றாரு? மனுஷர் சாட்சியெல்லாம் நம்புறீங்க, உங்களுக்குள்ளேயே ஒரு சாட்சி இருக்கு, அதை நம்புறீங்களா? அந்த சாட்சி இயேசு தேவகுமாரன் சொல்லுது.
உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டுன்னு சொல்லுது. அது மட்டும் இல்ல, இயேசு தேவகுமாரன் மட்டும் இல்ல, நீங்களும் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற சாட்சி இந்த சாட்சி இந்த இந்த உள்ளான சாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு இதெல்லாம் இருக்கிறது என்று நீங்கள் அறியவும், உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும். நிறைய பேர் சொல்றாங்க பாருங்க, அது அறிய முடியாதுங்க, அது கடைசி நாள்ல கர்த்தர் நியாயம் தீர்ப்பார், யார் ரட்சிக்கப்பட்டவன் யார் ரட்சிக்கப்படாதவன், அப்போதான் அது வெளிப்படும், இப்போ ஒன்றும் வெளிப்படாது. நான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து இன்னைக்கு இங்கே நின்று யார் ரட்சிக்கப்பட்டவங்க இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும், நீங்கள் தேவனுடைய பிள்ளையா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை பற்றி தான் இங்கே சொல்லியிருக்குது, உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும். ஹலோ, நீங்கள் அறியவும். எல்லாம் சொல்லுங்க, நான் அறிந்து கொள்ள. அப்ப நீங்க அறிந்து கொள்ள முடியுமா? அறிந்து கொள்ளணும்னா இதை எழுதியிருக்கிறார். எதை பற்றி எழுதியிருக்கிறார்? உள்ளான சாட்சியை பற்றி எழுதியிருக்கிறார். நான் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? என்னுடைய உள்ளான சாட்சியை வைத்து நான் அறிந்து கொள்ள முடியும். இந்த உள்ளான சாட்சி என்ன சொல்லிட்டு இருக்கு எனக்கு? இயேசு தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லுது. எனக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லுகிறது. அது மட்டும் இல்ல, நான் தேவனுடைய பிள்ளை என்று ரோமர் எட்டு பதினாறுல சொல்லியிருக்கிற மாதிரி நான் தேவனுடைய பிள்ளை என்றும் இந்த உள்ளான சாட்சி எனக்கு சொல்லி கொண்டு இருக்கிறது. அதை நான் அறிந்து கொள்ள முடியுமா? முடியாதா? நிச்சயமாக நான் அறிந்து கொள்ள முடியும். அதை அறிந்து கொள்ளும்போது என்ன நடக்குது? நான் தேவனுடைய பிள்ளைன்ற அறிவு எனக்குள்ள வந்த உடனே ஒரு பெரிய எழுச்சி எனக்குள்ள உண்டாகிறது. நான் யார் என்கிறத பற்றி ஒரு பெரிய ஒரு அறிவு, ஒரு தைரியம், விசுவாசம், நம்பிக்கை எல்லாம் பிறக்க ஆரம்பிக்கிறது. நான் மற்றவர்களை போல இல்லை. ஏனென்றால் இந்த உள்ளான சாட்சி எனக்குள்ளே இருக்கிறத நான் புரிந்து கொண்டு அதை நான் பெருசாக எடுத்துக்கொள்ளும் போது எனக்குள்ள இருக்கிற அதைரியங்கள்லாம் நீங்குகிறது, பயங்கள்லாம் நீங்குகிறது. கர்த்தர் என்னுடைய கூட இருக்கிறார், என்னை நடத்துவார், என்னை காப்பார், என்னை தேவையெல்லாம் சந்திப்பார். அவருடைய பரலோக பிதா, எனக்கு குறைச்சல் ஏற்படாது, அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற நிச்சயம் எனக்குள்ளே உண்டாகிறது. அப்ப நித்திய ஜீவன் உண்டென்று நாம் அறிந்து கொள்ள முடியும். நான் தேவனுடைய பிள்ளை என்று நான் அறிந்து கொள்ள முடியும். எப்படி அறிந்து கொள்ள முடியும்? இந்த சாட்சியின் மூலமாக. மனுஷர் சாட்சியெல்லாம் நம்பிடுறோம், ஆனால் தேவாதி தேவனே உள்ளே இருந்து கொண்டு ஆவியானவர் மூலமாக சாட்சியிட்டு கொண்டிருக்கிறார். அது அதை காட்டிலும் மிகவும் பெரிதாக இருக்கிறது. அதை நம்பும்போது நமக்குள்ளே எப்படிப்பட்ட மாற்றங்கள் உண்டாகிறது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும்.